அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ஐந்தாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகம் பருவம் 2லிருந்து இயல் 2ல் இருக்கிற பாடல் உழவுப் பொங்கல், இதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பொங்குக பொங்கல் பொங்குகவே, புதுவனம் நிறைந்தறம் தங்குகவே, எங்கனும் யாவரும் இன்பமுற ஏர்தொழில் ஒன்றே தெம்புதரும். அதாவது உழவு தொழிலுடைய மேன்மையை வந்து இந்த பாடல் வந்து விளக்குது. உழவினுடைய சிறப்பால பொங்குகிற பொங்கல் வந்து அனைவரும் வந்து கொண்டாடி மகிழ வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. எங்கும் யாவரும் இன்பமுற, அதாவது எங்கும் யாவரும் இன்பமாக வாழ்வதற்கு ஏற்ற தொழில் வந்து ஏர் தொழில், அதாவது உழவு தொழில் தான் அப்படின்னு சொல்றாங்க. உணவுப் பொருள்கள் இல்லாமல் உயிரோடு இருப்பது செல்லாது. பணமும் அது தரும் நலனெல்லாம் பயிர்கள் விளைவிப்பதன் பலனேயாம். அதாவது உணவுப் பொருள் இல்லை அப்படின்னா நம்ம வாழவே முடியாது. பயிர்கள் விளைவிக்கிறதால தான் நமக்கு செல்வமும் சேருது, உணவும் கிடைக்குது, நமக்கு உடையும் கிடைக்குது. அடுத்தது வந்து உழவு தொழில்தான் உணவு தரும், உடையும் அதனால் அணிய வரும், பழகும் மற்றுள்ள தொழில் யாவும் பயிர்த்தொழில் இன்றேல் விழலாகும். இந்த உணவு தொழிலால் தான் நமக்கு உணவு கிடைக்குது, உடையும் கிடைக்குது. மற்ற தொழில்களை நம்ம கற்றுக்கொண்டாலும் பயிர் தொழில் இல்லைன்னா எல்லாமே வீணுதான் அப்படின்னு சொல்றாங்க. தங்கமும் வெள்ளியும் இருந்தாலும் தானியம் ஒன்றே விருந்தாகும். இங்கிதன் உண்மையை உணர்ந்திடுவோம், ஏர்த்தொழில் மிகுந்திட துணிந்திடும். அதாவது தங்கம் வெள்ளி எது இருந்தாலும் நம்ம அதை வந்து சாப்பிட முடியாது. உணவு பயிரை தான் நம்ம வந்து உணவாக சாப்பிட முடியும். இந்த உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏர்த்தொழிலை வந்து நம்ம போட்டி மகிழ்ந்திடணும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து உழவே செல்வம் உண்டு பண்ணும், உழைப்பே இன்பம் கொண்டு வரும், உழவை தொழுதிட வருநாளே உற்ற இப்பொங்கல் திருநாளாம். நம்ம உழைப்பு தான் நமக்கு வந்து செல்வத்தை வந்து கொடுக்கும், இன்பத்தையும் கொடுக்கும். உழவு தான் செல்வத்தை கொடுக்கும், உழைப்பு தான் வந்து நமக்கு இன்பத்தை கொண்டு வரும். இந்த உழவை வந்து நம்ம தொழுதுற நாள் தான் இந்த தைப்பொங்கல் திருநாளாம் அப்படின்னு சொல்றாங்க. ஏழையும் செல்வரும் இங்கிதமாய் இசைந்துளம் கழித்திடும் பொங்கல் இது, வாழிய பயிர்த்தொழில் வளம் பெருகி வையகம் முழுதும் வாழியவே. இது அதாவது ஏழையும் செல்வந்தரும் ஒன்னா சேர்ந்து கொண்டாடுற மகிழற ஒரு பொங்கல் திருநாள். வாழிய பயிர்த்தொழில் வளம் பெருகி, இந்த பயிர்த்தொழில் வந்து வளம் பெருகி வாழணும், வையகம் முழுவதும் வாழியவே, இந்த வையகம் முழுவதும் வாழ்ந்திடணும் அப்படின்னு சொல்றாரு. இந்த பாடலை எழுதியவர் வந்து நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். அடுத்து சொல் பொருள். எங்கனும் எங்கும், ஏர்த்தொழில்னா உழவு தொழில், விழலாகும் அப்படின்னா வீணாகும், கழித்து அப்படின்னா மகிழ்ந்து, இசைந்து அப்படின்னா ஏற்றுக்கொண்டு, வையகம் அப்படின்னா உலகம். பாடல் பொருள் ஏற்கனவே பாடலுக்கான பொருள் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து வந்து நூற்குறிப்பை பார்க்கலாம். உழவு பொங்கலின் சிறப்பை விளக்கும் இப்பாடல் இயற்றியவர் நாமக்கல் வே. ராமலிங்கனார். அவருடைய கவிதை தொகுப்பிலிருந்து இப்பாடல் எடுத்தாள பெற்றுள்ளது. இந்திய விடுதலை குறித்தும் காந்தியடிகள் குறித்தும் பல பாடல்களை பாடியுள்ளார். காந்திய கவிஞர் என்று போற்றப்படுகிறார். இவருடைய கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது என்னும் பாடலடி மிகவும் புகழ்பெற்றதாகும். தமிழன் என்றோர் இனம் உண்டு என்றும் தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்றும் அவர் பாடிய பாடலடிகள் என்றும் நிலைத்திருப்பவை. இவர் தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக இருந்துள்ளார். சரியான விடையை தெரிவு செய்து எழுதுவோமா? வையகம் அப்படின்னுடைய பொருள் உலகம். நலனெல்லாம் இந்த சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நலன் கூட்டல் எல்லாம். நிறைந்தரம் இதை பிரித்து எழுதுனா நிறைந்து கூட்டல் அறம். மிகுந்திட இந்த சொல்லுக்கான எதிர்ச்சொல் குறைந்திட. பாடலுடைய முதல் எழுத்து ஒரே மாதிரி இருக்கிற சொற்களை எடுத்து எழுதுறோம். உணவு உயிரோ, பணமும் பயிர்கள், உழவே உழைப்பே, உடையும் உழவு. இதுலலாம் பார்த்தீங்கன்னா முதல் எழுத்துக்கள் ஒரே மாதிரி இருக்கும். அடுத்து பாடலுடைய இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்கள் எல்லாம் எடுத்து எழுதுறோம். பொங்குக, எங்கனம், இதுல இரண்டாவது எழுத்து இங்கு. உணவு பணம், இதுல நான்கு எழுத்து ஒன்னா இருக்கு. உழவு பழகும், இதுல ழா. தங்கமும் இங்கிதன், இதுல இங்குன்ற எழுத்து. அடுத்தது பாடலுடைய ஒரே ஓசையில, இந்த பாடல்ல ஒரே ஓசையில முடிகிற சொற்கள் எடுத்து எழுதுறோம். பொங்குகவே தங்குகவே, உணவு தரும் அணிய வரும், உணர்ந்திடுவோம் துணிந்திடுவோம், விழலாகும் விருந்தாகும். அடுத்து வினாக்களுக்கு விடையளிக்க முதல் கேள்வி, அனைவரும் இன்பமுடன் வாழ்வதற்கு உதவும் தொழில் எது? முதல் கேள்விக்கான பதில், அனைவரும் இன்பமுடன் வாழ்வதற்கு உதவும் தொழில் உழவு தொழில் ஆகும். இல்லை ஏர் தொழில். ஏர் தொழில் உழவு தொழில் ரெண்டுமே ஒண்ணுதான். அடுத்து இரண்டாவது, உழவு தொழிலால் என்னென்ன நன்மைகள் ஏற்படுகின்றன? எங்கும் யாவரும் இன்பமாய் வாழ்வதற்கு உழவு தொழில் பயன்படுகிறது. பயிர்கள் விளைவிப்பதால் செல்வம் சேரும், உணவு கிடைக்கும், உடையும் தரும். மூன்றாவது கேள்வி, பொங்கலை நாம் எவ்வாறு கொண்டாட வேண்டுமென கவிஞர் கூறுகிறார்? பொருள் இல்லாதவரும், அதான் ஏழைகளும் படிச்சோம் இல்லையா, அது பொருள் இல்லாதவரும் செல்வரும். இந்த கேள்விக்கான பதில், பொருள் இல்லாதவரும் செல்வம் உடையவரும் இணக்கமாய் வாழும் திருநாள் பொங்கல் நாளே. ஆகையால் ஏற்றம் தரும் ஏர்த்தொழிலின் பெருமையை உணர்ந்து அனைவரும் உழவு பொங்கலிட்டு பயிர்வளம் பெருக்குவோம். அடுத்தது சிந்தனை வினா. உழவர் சேற்றில் கால் வைத்தால்தான் நாம் சோற்றில் கை வைக்க முடியும். இது பற்றி உங்கள் கருத்தென்ன? அதற்கான பதில், உழவு தொழில் நடைபெறவில்லை என்றால் நாம் உணவில்லாமல் வாழ வேண்டும். பயிர்கள் விளைவிப்பதால் செல்வம் சேரும், உணவு கிடைக்கும், உடையும் தரும். உணவு பயிர்களே உணவாக அமைகிறது. எனவே உழவர்கள் சேற்றில் கால் வைத்தால்தான் நாம் சோற்றில் கை வைக்க முடியும்.